வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற திருக்கோவில் கீழ பழையாறை வடத்தளி சோமேசர் கோவில். அந்த கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பழையாறை சோமேசர் கோயில் அல்லது பழையாறை வடத்தளி பாடல் பெற்ற தலங்களுள் ஒன்றாகும். அப்பர் பாடல் பெற்ற இச்சிவாலயம் தஞ்சை மாவட்டத்தில் அமைந்துள்ளது. அப்பர் உண்ணாவிரதம் இருந்த தலமென்பதும் தொன்நம்பிக்கை. காவேரி தென்கரை தலங்களில் இருபத்தி நாலாவது சிவத்தலமாகும். வடத்தளி சுவாமி விமல நாயகி உடனுறை தர்மபுரீஸ்வரராகவும், பழையாறில் சுவாமி சோம கமலாம்பிகை உடனுறை சோமேஸ்வரராகவும் காட்சியளிக்கிறார். இது ஒரு தேவார வைப்பு தலமாகும். புராண பெயர் பழையாறை வடத்தளி ஆரை வடத்தளி. பெயர் பழையாறை சோமேசர் திருக்கோவில். ஊர் கீழப்பழையாறை வடத்தளி. மாவட்டம் தஞ்சாவூர். மூலவர் தர்மபுரீஸ்வரர். இவர் வடத்தளி மாடக்கோயில் இறைவன். சோமேசர் இவர் பழையாறை இறைவன். தாயார் விமலநாயகி இவர் வடத்தளி மாடக்கோயில் இறைவியார். சோம கமலாம்பிகை இவர் பழையாறை இறைவியார். தலவிருட்சம் நெல்லி. தீர்த்தம் சோம தீர்த்தம், கருட தீர்த்தம். சிறப்பு முத்துப்பந்தல், ரதசப்தமி, சோமவார வழிபாடு. முன்னொரு காலத்தில் கருடன் தன் தாயின் அடிமைத்தனம் நீங்க தேவேந்திரனிடம் அமிர்த கலசம் பெற்று இத்தலத்தின் வழியே வரும்போது அசுரர்கள் இதை கண்டு கருடனுடன் சண்டை மூண்டது. குடத்திலிருந்து மூன்று துளிகள் நெல்லிவன இத்தலத்தில் சிந்தின. அத்துளிகள் சிவலிங்கம், அம்பிகை தீர்த்தம் ஆகிய மூன்றாயின. கருடன் தீர்த்தத்தில் நீராடி இறைவனையும் அம்பிகையும் வழிபட்டு உய்ந்தது. கருடன் தனியே தன் பெயரால் உண்டாக்கிய தீர்த்தம் ஜடாயு தீர்த்தம் என வழங்கப்படுகின்றன. இவ்வூரின் தெற்கிலும் வடக்கிலும் முடிக்கொண்டான் ஆறும் திருமலை நாயனார் ஆறும் ஓடுகின்றன. முடிக்கொண்டான் ஆறு முற்காலத்தில் பழையாறு எனப்பட்டதால் அதன் கரையில் உள்ள ஊர் பழையாறை எனப்பட்டது. அதன் வடகரையில் உள்ள ஊர் பழையாறை வடத்தளி எனப்பட்டது. பல்லவ மன்னவர்களுக்கு அடங்கி சோழர்கள் சிற்றரசர்களாக இருந்த காலத்தில் அவர்கள் வாழ்ந்த இடம் பழையாறை. பிற்கால சோழர் ஆட்சியில் இவ்வூர் இரண்டாவது தலைநகரமாயிற்று. சோழர் அரண்மனை இருந்த இடம் சோழ மாளிகை எனும் தனி ஊராக உள்ளது. தேவர் காலத்தில் தேவார காலத்தில் முளையூர், பட்டீச்சரம், சத்திமுத்திரம், சோழ மாளிகை ஆகிய நான்கு ஊர்களும் சோழர்களின் நாற்படைகளாக விளங்கியுள்ளன. இவ்வூர் கிபி ஏழாம் நூற்றாண்டில் பழையாறை நகர் என்றும், எட்டாம் நூற்றாண்டில் நந்திபுரம் என்றும், ஒன்பதாம் பத்தாம் நூற்றாண்டில் முடிகொண்ட சோழபுரம் என்றும், பன்னெண்டாம் நூற்றாண்டில் ராஜபுரம் என்றும் வழங்கப்பெற்றுள்ளன. பழையாறை நான்கு சிறு பிரிவுகளாகும். வடத்தளி தாராசுரத்தில் இருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவு. அப்பர் பெருமான் உண்ணாவிரதம் இருந்த இடம்.
தற்போது அதிக வீடுகளில்லை. மேற்றளி, கீழத்தளி, தென்தளி என அந்நான்காகும். சம்பந்தப்பெருமான் அப்பரே என்று திருவாய் மொழிந்த திருநாவுக்கரசரின் தேவாரம் பாடல் பெற்ற திருத்தலமாகும். சமணர்களால் மறைக்கப்பட்டு அப்பரால் உண்ணா நோன்பிருந்து வெளிப்படுத்தப்பட்ட பெருமான் வீற்றிருக்கும் தலம். இங்குள்ள சோம தீர்த்தம் தீர்த்த குளத்து நீர் சித்தப்பிரமை முதலியனவை போக்க வல்லது. இராஜராஜ சோழனால் திருப்பணி செய்யப்பட்ட இக்கோயில் அவனுடைய இயற்பெயரால் அருண்மொழி தேவச்சரம் என்றழைக்கப்பட்டது. குந்தவை பிராட்டி இவ்வூரில்தான் இராஜேந்திரனை வளர்த்தாள். இத்தலத்தை சூழ்ந்துள்ள நல்லூர், வலஞ்சுழி, சத்திமுத்திரம், பட்டீச்சரம், ஆவூர் என்னும் ஐந்து தலங்களையும் ஒரே நாளில் தசாயன புண்ணிய நாளில் வழிபடுவது சிறப்புடையதென்று மக்கள் வழக்கில் சொல்லப்படுகின்றன. மங்கையர்க்கரசியார் நாயனார் பிறந்த ஊராதலில் அவரது திருவுருவ சிலை இக்கோயிலின் உட்பிரகாரத்தில் தென்நோக்கி உள்ளது. மங்கையர்க்கரசியாரின் அவதாரத்தலம் பழையாறை, கீழ்ப் பழையாறை. வழிபாடு குரு வழிபாடு. முத்தித்தலம் மதுரை. குரு பூஜை நாள் சித்திரை ரோகிணி. மங்கையர்க்கரசியார் இவர் மணிமுடிச் சோழனின் மகள் என்பர். இவன் பழையாறை தலைநகரமாகக் கொண்டவன். இவனே அப்பர் பொருட்டு சிவலிங்கத்தை வெளிப்படுத்தியவனாக இருக்க வேண்டும். திருப்பனந்தாளில் சாய்ந்த சிவலிங்கத்தை நிமிர்த்த முயன்றவனும் இவனேயாகும். இத்தலத்தின் இறைவன் தர்மபுரீஸ்வரர். இறைவி விமலநாயகி. இத்திருக்கோயிலில் இவ்விரண்டு கற்சிலைகளே உள்ளன. இத்திருக்கோயில் மேட்டின் மேல் உள்ளது. இதன் அருகில் துறையூர் சிவப்பிரகாச அடிகளின் சமாதி உள்ளன. இங்கு மூலவர் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். சோழ வரலாற்று சிறப்புமிக்க ஊர். இன்று சிதலமடைந்து உள்ளது. பழையாறை கோயிலும் பழையாறை வடதளியும் சேர்த்து பாடப்பட்டதாக கொள்ள வேண்டும். அருகில் வைணவ திவ்யத்தலம் நந்திபுர விண்ணகரம். இக்கோயில் தேர் போன்ற அமைப்பில் உள்ளது. கருடன் ஆதிசேஷன் வழிபட்ட தலம். இத்தலத்தில் சிறப்பம்சங்களில் ஒன்று வீரதுர்க்கையம்மன். சிவனின் தேவாரம் பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்களில் இது எண்பத்தி ஏழாவது தேவாரத் தலமாகும். திருமணத்தடை நீக்கவும் கலைகளில் சிறந்து விளங்கவும் உடற்பிணி நீங்கவும் இத்தல இறைவனை பிரார்த்தனை செய்கிறார்கள். சந்திரன் இத்தல இறைவனை வழிபட்டு கலைகள் வளரவும் கயரோகம் நீங்கவும் அருள் பெற்ற தலம். அப்பர் உண்ணாவிரதமிருந்த இடம். தற்போது அதிக வீடுகளில்லை. சிதலமான கோயில் உள்ளது. கோயிலுக்கு பக்கத்தில் துறையூர் சிவப்பிரகாசர் சமாதியும் உள்ளது. அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் இத்தலத்திற்கு உள்ளது. தலபுராணம் பதினைஞ்சு அத்தியாயங்களில் கொண்டது.
கோயில் மண்டபத்தில் உள்ள கைலாசநாதர் உருவமும் மகா மண்டபத்தில் உள்ள துர்க்கை உருவமும் அழகுடையன. பிற்கால சோழர் ஆட்சியில் இத்தலம் இரண்டாவது தலைநகரமாய் சிறந்து விளங்கியது. இத்தலத்தை சூழ்ந்துள்ள நல்லூர், வலஞ்சுழி, சத்திமுற்றம், பட்டீஸ்வரம், ஆவூர் என்னும் ஐந்து தலங்களையும் ஒரே நாளில் தட்சிணாயன புண்ணிய நாளில் வழிபடுவது சிறப்புடையதென்று மக்கள் வழக்கில் சொல்லப்படுகின்றன. இங்குள்ள கைலாசநாதரை ராஜராஜ சோழன் தினமும் வழிபட்டதாக கூறப்படுகிறது. இந்த கைலாசநாதரை வழிபட்டால் கடன் பிரச்சனைகள் தீரும். முன்னொரு காலத்தில் கருடன் தன் தாயின் அடிமைத்தனம் நீங்க தேவேந்திரனிடம் அமிர்த கலசம் பெற்று இத்தலத்தின் வழியே வரும்போது அசுரர்கள் இதைக் கண்டு கருடனுடன் சண்டை மூண்டது. குடத்திலிருந்து மூன்று துளிகள் நெல்லிவனமான இத்தலத்தில் சிந்தின. அத்துளிகள் சிவலிங்கம், அம்பிகை தீர்த்தம் ஆகிய மூன்றாயின. கருடன் தீர்த்தத்தில் நீராடி இறைவனையும் அம்பிகையையும் வழிபட்டு உய்ந்தது. கருடன் தனியே தன் பெயரால் உண்டாக்கிய தீர்த்தம் ஜடாயு தீர்த்தம் என வழங்கப்படுகிறது.